தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய்க்கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் ஆளும் அத்துணை மேசராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். மேசராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு காலபுருஷ தத்துவத்தில் முதலாம் பாவகத்தையும் எட்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தையும் இயக்குகின்ற sevvai பகவானது பெயர்ச்சி. இந்த sevvai பகவானது பெயர்ச்சி மேசராசி நண்பர்களுக்கு எது போன்ற ஒரு மாற்றங்களையும் வாழ்வியல் முன்னேற்றங்களையும் கொடுக்க போகின்றது என்பதை இந்த பதிவுல அழகா துல்லியமா எளிமையா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. மேசராசி நண்பர்களே, sevvai பகவான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் ஒரு உயர்ந்த அந்தஸ்து உள்ள ஒரு சொத்துக்களை பெறக்கூடிய தரக்கூடிய ஒரு கிரகமாக வருகிறார். அதே போல உடலில் ஓடக்கூடிய இரத்தத்திற்கு அதிபதியாக வருகிறார். ஒரு மனிதனுடைய உடலில் எவ்வளவு ஒரு சக்திகளை கொடுக்க வேண்டுமோ அவ்வளவு சக்திகளையும் கொடுப்பது sevvai பகவானே. இவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு கிரகம் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக வருகிறார். ஒரு ஜாதகத்தில் எவ்வளவு வலிய கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டங்களை இமைப்பொழுதில் தீர்க்கக்கூடியவர் ராசிக்கு அதிபதி. ஒரு ராசிக்கு அதிபதி பலம் பெற்று நிற்கும் நிலையில் அந்த ஜாதகருக்கு எவ்வளவு ஜாதகப்படியான அவயோகங்கள் கெடுபலன்கள் இருந்தாலும் அந்த கெடுபலன்களை சரி செய்து சுப பலன்களாக மாற்றக்கூடிய ஒரு வலிமை ராசிக்கு அதிபதிக்கு உண்டு. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, பெற்ற தாய் என்பவள் ஒரு குழந்தைக்கு எவ்வளவு ஒரு ஏழ்மை நிலையிலையும் நல்ல ஒரு சுகப்பலன்களையே கொடுக்க வேண்டும், நம்ம பட்ட கஷ்டம் நம்ம குழந்தை பற்றக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதே போலதான் ஒவ்வொரு ஜாதகருக்கும் தன்னுடைய ராசிக்கு அதிபதியாக வரக்கூடியவர் ஒரு தாயை போல. ஆக இந்த ஒரு கால அமைப்பு உங்களுடைய ஜாதகத்தில் sevvai பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு அதிபதியாக வரக்கூடியவர் ஜென்ம ராசியிலேயே ஆட்சி பலம் பெறுகின்றார். இந்த ஒரு அமைப்பு 2024 ஜூன் மாதம் 1ஆம் தேதி முதல் 2024 ஜூலை மாதம் 12ஆம் தேதி வரை சரியாக 42 நாட்கள். இந்த 42 நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில எது போன்ற ஒரு மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். காணொலியை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேசராசி நண்பர்களே, செவ்வாய் பகவான் வலிமையான ஒரு கிரகம். அதே போல் படைத்தலைவன், ஒருவரை நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு கிரகமாகவும் வருகிறார். இந்த ஒரு செவ்வாய் பகவான் பூமிக்கு காரகராக வருகிறார். அதை தாண்டி ஒரு தொழிலுக்கும் காரகராக வருகிறார். ஒரு சுபமான ஒரு தொழில் செய்து அந்த தொழிலில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகளை அடைய வேண்டும் என்றால் செவ்வாய் பகவானுடைய பார்வையும் செவ்வாய் பகவானுடைய ஒரு ஆதிக்கமும் தேவைப்படுகிறது. ஆக இது மற்ற ராசிகளுக்கு பொருந்துமா என்றால் மேசராசி நண்பர்களுக்கு 100% பொருந்தும். ராசிக்கு அதிபதி வலிமை குறைந்து விட்டால் கட்டாயம் எவ்வளவு தொழில் முயற்சிகள் இருந்தாலும் கூட அந்த தொழிலில் ஒரு உயர்நிலைக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். ஆக இந்த கால அமைப்புல பாருங்க, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் ராசியில் அமர்ந்து அவரது பார்வை நேரடியாக ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஏழாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய திருமணஸ்தானம் மற்றும் உறவினர்களை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், தொழில் பார்ட்னர்களை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். ஆக இந்த ஒரு கால அமைப்புல மேசராசியில பிறந்த யார் யாரெல்லாம் கூட்டு தொழில் செய்யறீங்களோ அவர்களுக்கு எல்லாருக்குமே ஒரு மிக சிறந்த ஒரு அதி உன்னதமான மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக நம்ம கணிக்கிறோம் இந்த 42 நாட்களை. சார், நான் பல நாளா கூட்டு தொழில் செய்யறேன், எனக்கு ஒரு தொழில ஒரு முன்னேற்றமே இல்லை, சரியா தொழில் அமையும் போது என்னுடைய பார்ட்னர் எனக்கு சப்போர்ட்டிவா இல்லை, அல்லது பார்ட்னர் எனக்கு சரியா அமையும் பொழுது பொருளாதாரம் எனக்கு சப்போர்ட்டிவா இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய மேசராசி நண்பர்களுக்கு இந்த காலமைப்புல உங்களுடைய பார்ட்னர் வகையில் உள்ள கருத்து வேறுபாடுகள் குறையும். அதே போல நல்ல இணக்கம் ஏற்படும். இதுவரையும் பொருளாதார ரீதியில யார் யாருக்கெல்லாம் ஒரு தடுமாற்றம் இருந்ததோ அந்த தடுமாற்றம் இந்த காலமைப்புல தீர்ந்து ஒரு கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு ஒரு அதி உன்னதமான ஒரு யோக பலன்கள் கொடுக்கும். அது எந்த தொழிலாக இருந்தாலும் கூட்டு தொழில்னு வந்துட்டாலே இந்த தருணம் உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். அதே போல செவ்வாய் பகவான் என்றாலே அரசு தொழில், உயர் பதவியில் உள்ளவர்கள், அரசியல் துறையில் உள்ளவர்கள், மருத்துவத்துறையில் உள்ளவர்கள், காவல்துறையில் உள்ளவர்கள், அதே போல நாட்டை கட்டி ஆளக்கூடிய காப்பாற்றக்கூடிய இராணுவத்துறையில் உள்ளவர்கள், அதை தாண்டி தீயணைப்பு வீரர்கள், ஒரு மக்களை காப்பாற்றக்கூடிய இடத்தில் உள்ள அத்தனை தொழிலாளிகளும் செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்தில் வருகின்றார்கள். ஆக இந்த காலகட்டத்தில் அரசியல் சார்ந்த துறையில் உள்ளவர்களுக்கும் அரசாங்க துறையில் உள்ளவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஏறுமுகமாக அமையும். இதுவரையும் அந்த துறையில எவ்வளவு உங்களுக்கு ஒரு நெருக்கடிகள் இருந்தாலும், மன உளைச்சல் இருந்தாலும், சார் நல்ல பதவிதான், நல்ல பொறுப்பு தான், எல்லாமே வந்து சரியா அமைஞ்சு வந்துருச்சு. இன்னைக்கு ஒரு அரசாங்கத்துறையில போய் உட்கார்றதுங்கிறது மிகப்பெரிய ஒரு சவாலா இருக்கு. அதை தாண்டி நாங்க பல வருஷமா இந்த துறையில இருக்கிறோம், ஆனா எங்களுக்கான வளர்ச்சிகள் இல்லை. கட்டாயம் உங்களுக்கு உங்களுடைய தகுதிக்கு தகுந்த அங்கீகாரம் பெறுவீங்க. உங்களுடைய தொழில் ரீதியா எவ்வளவு ஒரு மன உளைச்சல் வேதனைகள் இருந்தாலும் அது தீரும். உயர் அதிகாரியால எனக்கு ஒரு நல்லது நடக்கல, அல்லது எனக்கு கீழே இருக்கிறவங்க எனக்கு சாதகமா இல்லை, கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில இந்த தருணத்துல தொழில் சார்ந்த பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் சுமூகமாக முடியும். அதே போல இந்த ஏழாம் பாவகம் பாருங்க, தன்னுடைய உறவுகளை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். தன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள், தன்னுடைய மனைவியை சார்ந்தவர்கள். மேசராசியில பிறந்த ஒரு ஆணாக இருந்தால் மனைவியை குறிக்கக்கூடிய ஒரு இடம் ஏழாம் பாவகம். அதே போல பெண்ணாக இருந்தால் கணவனை குறிக்கக்கூடிய ஒரு இடம் ஏழாம் பாவகம். ஆக இந்த ஏழாம் பாவகத்திற்கு செவ்வாய் பகவானது முழு பார்வை இருப்பதால் இந்த காலமைப்புல கணவன் மனைவி உறவுகள் பலப்படும். அதை தாண்டி இந்த உறவுகள் நான் எவ்வளவு விட்டு கொடுத்து போனாலும் கூட எனக்கான குடும்ப நிம்மதி இல்லை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல நெருக்கம் இல்லை, ஒரு புரிதல் இல்லை, எங்களுக்குள்ள தொடர்ந்து பிரச்சனையாவே போயிட்டு இருக்கு அப்படிங்கக்கூடியவங்களுக்கு ஒரு அழகான ஒரு அற்புதமான ஒரு புரிதலை குறிக்கக்கூடிய ஒரு காலம் இந்த ஒரு 42 நாட்கள். அதை தாண்டி ஏழாம் பாவகம் என்பது சக நண்பர்களை குறிக்கக்கூடிய ஒரு காலம். 1000 உறவுகள் இருந்தாலும் ஒரு நண்பனுக்கு ஈடாகாது என்று சொல்கின்றோம். ஆக நட்புங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பலம். நம்ம கெட்டு போயிட்டாலும் நண்பர்கள் பலமாக இருந்தால் கண்டிப்பா அவங்களால நம்ம மேல வந்துடலாம். மேசராசியில பிறந்தவங்களுக்கு இதுவரையும் நட்பு வட்டாரத்தை நம்பி ஏமாந்தவங்க பல பேர். சார் எத்தனையோ பேருக்கு நான் உதவி பண்ணேன், ஆனா எனக்கு ஒரு கஷ்டம் வரும்போது யாரும் என் கூட நிக்கல அப்படின்னு நினைச்சு ஒரு நட்புக்காக இயங்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நட்பு உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் அமையும். அந்த நட்புகள் வழியில ஒரு தொழிலுக்கோ அல்லது உங்களுடைய வளர்ச்சிக்கோ மிக சிறந்த உதவிகளை பெறக்கூடிய ஒரு காலமைப்பாக அமையும். அதை தாண்டி உயர் மனிதர்களுடைய பழக்க வழக்கம் ஏற்படும். அரசியல் துறையில் உள்ளவர்களுக்கு ஒரு அந்தஸ்து, மரியாதை, மதிப்புகள் கூடும் விதமாக இந்த காலம் அமையும். ஏறுமுகமான ஒரு காலம் அரசியலை சார்ந்தவர்களுக்கு. அதே போல இதுவரையும் நம்ம பல வருஷமா இந்த ஒரு கட்சியில இருக்கிறோம், எங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கக்கூடியவங்களுக்கு இந்த ஒரு 42 நாட்கள் கண்டிப்பாக உங்களுடைய உழைப்புக்கு சரியான ஒரு பதவிகளும் ஒரு பொறுப்புகளும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமையும். அதை தாண்டி திருமண தடைகள் விலகும். இதுவரையும் யார் யாருக்கெல்லாம் ஏழாம் பாவகத்தில் ஒரு பாவைகள் இருந்தோ அல்லது ஏழாம் பாவகம் கெட்டோ திருமண ஒரு தடங்கள் இருக்கு, நாங்க பல நாளா தேடிட்டு இருக்கிறோம், எங்களுக்கான வரன் அமையல அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கு அழகான திருமாங்கல்ய யோகத்தை கொடுக்கக்கூடிய மங்களகரன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானது பார்வையால் கட்டாயம் உங்களுக்கு திருமாங்கல்ய யோகங்கள் அமையும். அதை தாண்டி செவ்வாய் பகவான் நான்காம் பாவகத்தை தனது சிறப்பு பார்வையாக பார்க்கின்றார். மேஷராசியில் ராசிக்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று அவரது பார்வை நான்காம் பாவகம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்திற்கு படுவதால் நான்காம் பாவகம் மண் மனை சார்ந்த இடம், ஒரு நல்ல கௌரவம் அந்தஸ்து சார்ந்த இடம், வண்டி வாகனங்கள் சார்ந்த இடம், சொத்துக்கள் அசையா சொத்துக்கள் ஒருத்தருக்கு வலுவா இருக்கணும் அப்படின்னா இந்த நான்காம் பாவகம் வலு பெற வேண்டும். ஆக இந்த செவ்வாய் பகவானது பார்வை நான்காம் பாவகத்திற்கு படுவதன் மூலம் இதுவரையும் எனக்கு ஒரு சரியான ஒரு பூமி அமையல, இல்ல நல்ல தரமான ஒரு வீடு அமையல, எங்களுக்கான ஒரு வளர்ச்சிகள் கிடைக்கல, ஒரு மண்மனை அமைச்சுக்கணுங்கிறது எங்களுக்கு பல நாள் ஒரு கனவா இருக்கு, ஆனா எல்லா முயற்சி எடுத்தாலும் தடங்கள் ஆகுது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயம் இந்த 42 நாளுக்குள்ள உங்களுக்கான பூமி சேர்க்கை அமையும். அதுக்கான முயற்சிகளை பலப்படுத்துங்க. அதே போல யார் யாருக்கெல்லாம் பூமிகளை நாங்க வாங்குறதுக்காக அட்வான்ஸ் பண்ணிட்டோம், ஆனா எங்களுக்கு பத்திரப்பதிவு ஆகல, லீகல்ல ஏதோ ஒரு தடங்கள் இருந்து நாங்க கொடுத்த பணத்தையும் வாங்க முடியல, அந்த பூமியும் எங்களுக்கு வந்து சேரல அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கட்டாயம் இந்த தருணத்துல உங்களுக்குடைய அந்த பூமி வகையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர்ந்து உங்களுக்கான பூமி சேர்க்கை அமையும். சார், பல நாளா போராடி பாதியில் எங்களுடைய வீடு கட்டி நிக்குது, எங்களால முழுசும் முடிக்க முடியல, 100% இந்த நேரத்துல ரீவர்க் ஸ்டார்ட் பண்றதுக்கான ஒரு கால அமைப்புகளாக இருக்கும். மனை மண் சார்ந்த விஷயங்கள் நடக்கும். இந்த நேரத்துல சுப விரயம் என்று சொல்லக்கூடிய வண்டி வாகனங்கள் சேர்க்கையாகும். நாங்க ஒரு கார் வாங்கணுங்கிறது எங்களுக்கு ஒரு பெரிய லட்சியம், ஆனா வாங்க முடியல, கண்டிப்பாக வாங்குவீங்க. இருக்கிற வாகனத்துல தொடர்ந்து செலவுகளா போயிட்டு இருக்கு, அதை மாத்திரலாம் நினைக்கிறோம். இந்த நேரத்துல மாத்தலாமா? கட்டாயம் மாத்தலாம். உங்களுக்கான வண்டி வாகன சேர்க்கைகள் அமையும். அதை தாண்டி நான்காம் பாவகம் என்பது மாதுரு ஸ்தானம் என்று சொல்கின்றோம், அம்மாவுடைய ஸ்தானம். ஆக இந்த நேரத்துல யார் யாருக்கெல்லாம் மேஷராசியில பிறந்தவங்களுக்கு தாயுடைய உடலாதிபதி பாதிக்கப்பட்டிருக்கோ அவங்களுக்கான உடல் ஆரோக்கியம் பலப்படும். யாருக்கெல்லாம் தாய் வகையில வரக்கூடிய சொத்துக்கள் வராமல் தடங்களாய் நிற்கிதோ அவங்களுக்கு நிச்சயம் இந்த நேரத்துல சொத்துக்கள் சேர்க்கைகள் வரும். தாய் ஒரு மகளுக்காக செய்யக்கூடிய ஒரு சுபகாரியம் அல்லது மகனுக்காக கொடுக்கக்கூடிய ஒரு சுப பணம், இந்த ஒரு ரீதியில உங்களுக்கு தாய் வழியில வரக்கூடிய சுகங்கள் சுகபாகியங்கள் கட்டாயம் அமையும். அதே போல இந்த நேரத்துல செவ்வாய் பகவான் பாருங்க 8ஆம் பாவகத்தை பார்க்கின்றார். இந்த 8ஆம் பாவகம் என்பது ஒரு மனிதனுடைய ஆயுள் ஸ்தானம், ஒரு பெண்ணுக்கு திருமாங்கல்ய ஸ்தானம், அதை தாண்டி ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய நோய் நொடிகளை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். யாருக்கெல்லாம் உடலாதிபதி ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கோ, மேஷராசியில பிறந்தவங்க கடந்த காலகட்டங்கள்ல ராகு பகவான் ஜென்மத்திலிருந்தும் கஷ்டப்பட்டீங்க, குரு பகவான் ஜென்மத்திலிருந்தும் கஷ்டப்பட்டீங்க, குரு பகவான் வக்ரகதியில் அடைந்தும் ஒரு சில பாதிப்புக்குள்ளானீங்க. நிறைய போராடி பெரிய லெவல்ல வளர்ச்சிகள் அடைய முடியாம பலவிதமான ஒரு நெருக்கடிகளை சந்திச்சீங்க. கட்டாயம் இந்த தருணத்துல அந்த நெருக்கடிகள் தீரும். அதே போல ராகு பகவான் ஜென்மத்தில் வரும் பொழுது தேவையில்லாத உடலாதிபதி குறைவு, ஆரோக்கிய குறைவு, ஸ்கின் அலர்ஜி, இரத்த அணுக்கள் குறைபாடு, சத்துக்கள் குறைபாடு, அதே போல உடம்புல எவ்வளவு பெரிய உடம்பா பார்க்கறதுக்கு இருந்தாலும் கூட அந்த டயர்ட்னஸ், ஒரு பெரிய லெவல்ல நமக்கு ஒரு தெம்பில்ல, உடம்புக்குள்ள சத்துக்கள் குறைபாடு இருக்கு அப்படிங்கக்கூடியவங்களுக்கு ரத்தங்கள் சார்ந்த ஒரு பாதிப்பு இருந்தால் கண்டிப்பாக அது நிறைவாக சரியாகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையும். உடல் ஆரோக்கியம் மேன்மைக்கு வரும். அதை தாண்டி நிறைய பேருக்கு ஒரு தேவையில்லாத வாகன விபத்துக்கள், கண்டங்கள் கொடுத்து அதனால ஒரு சில மருத்துவ செலவுகள் இருக்கு அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கு கட்டாயம் இந்த நேரத்துல ஆரோக்கிய குறைபாடுகள் தீரும். ஏன் இதை நம்ம தெளிவா சொல்றோம் அப்படின்னா, சனி பகவான் ஆயுள் ஆரோக்கிய காரகன். அந்த சனி பகவான் உங்களது ராசியை மூன்றாம் பார்வையாக 10ஆம் 11ஆம் பாவகத்தில் இருந்து பார்க்கின்றார். 10க்கு அதிபதி பிளஸ் அவர் 11ஆம் பாவகத்திற்கும் அதிபதி. அவர் ஆயுள் காரகனாக வருகின்றார். அவர் உங்களுடைய ராசியை மூன்றாம் பார்வையாக பார்க்கின்றார். தேக ஆரோக்கியம் பலப்படும். அதே போல இந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி ராசியில் வலுப்பெற்று நிற்கின்ற நிலையில் உங்களுடைய 9ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பாக்யாதிபதி குரு 2ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் வலுத்திருக்கின்றார். ஆக இந்த மேஷராசியில பிறந்தவங்க உங்களுடைய தொழில் முறையில ஒரு லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அதை தாண்டி 11ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானாதிபதி சனி பகவான் 11ஆம் பாவகத்திலே வலுத்திருக்கின்றார். மேஷராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல பதிவுகளை நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டு வந்தாலும் கூட இந்த கால அமைப்பு, இந்த 42 நாள் என்பது மேஷராசி நண்பர்களுக்கு ஒரு மிக வலிமையான ஒரு காலம் என்று சொல்கின்றேன். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் எவ்வளவு சுபகிரகங்கள் வலுப்பெற்று இருந்தாலும் கூட ராசிக்கு அதிபதி வலுப்பெற வேண்டும். ராசிக்கு அதிபதி வலுப்பெறும் பொழுது இருக்கக்கூடிய அனைத்து யோகங்களும் நமக்கு சிறப்பாக செயல்படும். ஆக மேஷராசியில பிறந்தவங்களுக்கு குரு பகவான் தனஸ்தானத்தில் அமர்வது மிகச்சிறந்த விசேஷம். அதை தாண்டி லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் அமர்வது அதை விட மிகப்பெரிய ஒரு பலம், லாபகரமான ஒரு நாட்களாக இந்த 42 நாட்கள் இருக்கும். கடன் சுமையிலிருந்து வெளியில வருவீங்க.
அதே போல 11ஆம் பாவகம் என்பது பதவி உயர்வுகளுக்கான ஒரு ஸ்தானம். 11ஆம் பாவகாதிபதி வலுப்பெற்று உள்ள நிலையில் உங்களுடைய ராசியை பார்க்கும் இந்த தருணம் உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. எதெல்லாம் உங்க வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த பிரச்சனைகள் இருந்து அழகா வெளியில வரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் அமையும். ஆக மேஷராசியில பிறந்தவங்களுக்கு விவசாயம், மண் சார்ந்த ஒரு தொழில், கட்டிடக்கலை, அதை தாண்டி ஒரு ஹோட்டல் பிசினஸ், அதே போல ரெசார்ட் நடத்தக்கூடிய ஓனர்களுக்கு, அதை தாண்டி மருத்துவத்துறையில், காவல்துறையில், இராணுவத்துறையில், ஃபயர் சர்வீஸ் டிபார்ட்மெண்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு, அரசியல் துறையில் உள்ளவர்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை இந்த 42 நாட்களுக்குள் 100% ஏதாவது ஒரு திருப்பு முனை ஏற்படும். அது எந்த வகையாக இருந்தாலும் சரி, லாபகரமான தொழில் அல்லது உயர் பதவி, சுமூகமான ஒரு குடும்ப உறவுகள் பலப்படுறது, தடையான திருமணங்கள் நடக்கிறது. அதே போல உங்க வாழ்க்கையில கணவன் மனைவி பிரச்சனைகள் இருந்தால் அது சரியாகக்கூடிய ஒரு தருணமாக அனைத்து விதமான ஒரு பலன்களும் இந்த 42 நாள்ல நீங்க பார்க்கலாம். இதற்கு உங்களுடைய ஜாதகம் வலுப்பெற்று இருக்க வேண்டும். யாருக்கெல்லாம் பிறந்த ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் பலகீனம் அடைஞ்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த பலன்கள்ல சற்று குறைவாக இருக்கும். அல்லது இப்ப நடக்கக்கூடிய திசா புத்திகள் யாருக்கெல்லாம் அசுப திசைகள் அல்ல 3, 6, 8, 12 கூடிய திசாநாதன்கள் நடக்குது அப்படின்னாலும் கூட இந்த கோச்சார பலன்கள்ல சற்று பலன்கள் குறைவாக இருக்கலாம். அப்போ இந்த நேரத்துல நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய சுய ஜாதகத்தை சீர்தூக்கி பார்த்துக்கோங்க. அப்படி சீர்தூக்கி பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கான பலன்களை உங்களுடைய ஜாதகத்தை ஒப்பிட்டு துல்லியமாக கணிச்சு உங்களுடைய முழு பலன்கள் நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதே போல யாருக்கெல்லாம் செவ்வாய் பகவானுடைய வலு குறைவாக இருக்கின்றதோ அவர்கள் இந்த நேரத்துல செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முருகப்பெருமானின் வழிபாடு. அதே போல திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தரிசனம் செய்யும் பொழுது இந்த செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் முழுமையாக நடக்கும். அதே போல கையில ஒரு செம்பு வளையம், சின்னதாக ஒரு மோதிரம், செம்புல ஒரு மோதிரம், ஒரு காப்பாக இருக்கலாம் அல்லது ஒரு மோதிரமாக இருக்கலாம். உங்க கையில ஒரு செம்பு, செவ்வாய் பகவானுடைய உலோகம், செவ்வாய் பகவானுக்கு அதிதேவதையான முருகப்பெருமானின் வழிபாடும் செவ்வாய் பகவானின் உலோகமும் கையில் அணியும் பொழுது மண் சார்ந்த தடங்கள், மனை சார்ந்த தடங்கள், உங்களுடைய சுபகாரியங்கள் தடங்கள், உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தாலும் சரியாகும். இதே நேரத்துல உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது இன்னும் கூடுதலான பலன்கள் நீங்க துல்லியமா நீங்க தெரிஞ்சு எளிய பரிகாரங்கள் மூலமா இப்ப இருக்கக்கூடிய ஒரு கஷ்ட சூழ்நிலையிலிருந்து நீங்க மேன்மைக்கு வரக்கூடிய ஒரு காலத்தை எதிர்பார்க்கலாம். 100% உங்க வாழ்க்கையில இந்த 42 நாட்கள் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தையும் ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும் என்பதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
மேசராசி நண்பர்களே, மீண்டும் ஒரு அழகான ஒரு தருணத்தில் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.